ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter eighteen, ஸ்லோகம் நம்பர் ஒன் த்ரீ தேர்ட்டீன், திரையோதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பஞ்ச க்ஷம்யதாம். பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கே கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வகர்மணாம். இப்போ பதச்சேதம் எழுதுங்கோ. பஞ்சைதானி, பஞ்ச ப்ளஸ் ஏதானி, கிருதாந்தே, கிருத ப்ளஸ் அந்தே. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுதுங்கோ. மகாபாகோ பெரும் தோல் உடையவனே, கிருத்த அந்தே கர்மம் இது என்று கூறுகின்ற, சாங்கியே சாங்கிய தத்துவத்தில், சர்வ கர்மணாம் எல்லா கர்மங்களின், சித்தையே நிறைவிற்காக அல்லது முழுமைக்காக, புரோக்தானி கூறப்பட்டுள்ள, ஏதானி இந்த, ஒரு கன்ஜங்ஷன் கீழ் வரும், பஞ்ச காரணானி ஐந்து காரணங்களை, மே என்னிடமிருந்து, கன்ஜங்ஷன் நீ, நிபோத அறிந்து கொள். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பெருந்தோல் உடையவனே, கர்மம் இது என்று கூறுகின்ற சாங்கிய தத்துவத்தில் எல்லா கர்மங்களின் நிறைவிற்காக கூறப்பட்டுள்ள இந்த கீழ்வரும் ஐந்து காரணங்களை என்னிடமிருந்து நீ அறிந்து கொள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.